பல முறை மனு கொடுத்தும் பொழிச்சலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள குப்பைகளை அகற்றாத நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ஜேசிபி இயந்திரம் மூலம் குப்பைகளை அகற்றி சுத்தம் செய்தனர். பொழிச்சலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் குப்பைகள் அகற்றாமல் இருப்பதால் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் பரவும் அபாயமும் ஏற்படுகிறது. இதுகுறித்து செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பரங்கிமலை ஒன்றிய பொழிச்சலூர் தலைமை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பல முறை பொழிச்சலூர் ஊராட்சி நிர்வாகத்திடம் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வந்துள்ளனர் என கூறப்படுகிறது. இதையடுத்து பொழிச்சலூர் ஊராட்சி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பொழிச்சலூர் பகுதி 11வது வார்டு அகதீஸ்வரன் தெரு அரவிந்த் கணேஷ் ஏற்பாட்டில் ஜேசிபி எந்திரம் மூலம் மூவர் நகர் பகுதியில் உள்ள குப்பைகளை சுத்தம் செய்து அப்பகுதி இளைஞர்களுக்கு விளையாட விளையாட்டு மைதானமாக செய்திருப்பது அப்பகுதி மக்களிடம் வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ளது. உடன் சுறாரவி, ஜான், பார்த்திபன் மற்றும் பொழிச்சலூர் ஊராட்சி தலைமை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.